மகாளய அமாவாசை அறிய வேண்டிய அரிய தகவல்கள். அமாவாசை வானியல் கணிப்பின்படி சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் கூடுகின்ற போதுள்ள காலம் அமாவாசை நாளாகும். நமது சாஸ்திரங்கள் சூரியனை பிதுர்காரகன் என்றும் சந்திரனை மாத்தூர்காரகன் என்றும் அழைக்கின்றன. அதாவது சூரியன் தந்தைக்கும் சந்திரன் தாய்க்கும் உரிய கிரகங்களாக கருதப்படுகின்றன. எனவேதான் தாய் மற்றும் தந்தை வழி முன்னோர்களை வழிபட சிறந்த நாளாகவும் பித்ரு கடன்களை நிறைவேற்ற தகுந்த நாளாகவும் அமாவாசை போற்றப்படுகின்றது. மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் புரட்டாசி மாதம் வரும் மகாளய அமாவாசை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கூறப்படுகிறது. மகாளய அமாவாசை பற்றியும் அதன் மகத்துவத்தை பற்றியும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். பிதுர்கடன். பித்ருக்கள் என்ற சொல் நமக்கு முன் வாழ்ந்த நமது முன்னோர்களை குறிப்பதாகும். தந்தை வழி மற்றும் தாய் வழியில் இறந்து போன நமது முன்னோர்கள் அனைவரும் பித்ருக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். தந்தை வழி முன்னோர்கள் பிதுர் வழி பித்ருக்கள் எனவும் தாய் வழி முன்னோர்கள் மாத்தூர் வழி பித்ருக்கள் எனவும் அழைக்கப்படுகின்றனர். நம்முடைய இந்த உடல், உயிர் ஆகியவற்றை நமக்கு அளித்தது பித்ருக்கள் தான் என்கின்றன சாஸ்திரங்கள். நமது பித்ருக்கள் தான் கடவுளரின் அருளை நமக்கு வெகு எளிதாக பெற்றுத்தரும் வல்லமை பெற்றவர்கள் எனவும் நமது வேண்டுதல்களை எளிதில் நிறைவேற்றி தருபவர்கள் எனவும் கூறப்படுகிறது. ஆகவே நமது நலனில் அக்கறை கொண்ட பித்ருக்களை வழிபாடு செய்து பிதுர்கடன் நிறைவேற்றுவது நமது முக்கிய கடமை என ஆன்மீக நூல்களில் சொல்லப்பட்டுள்ளன. பிதுர்கடன் செய்யாவிடில் அது நாம் வழிபடும் தெய்வத்தின் அருளையும் வரத்தையும் தடை செய்யும் வலிமை கொண்டதாக மாறிவிடும் என சொல்லப்படுகிறது. பித்ருதோஷம் என்பது ஜாதகத்தில் உள்ள தோஷங்களிலேயே மிகவும் வலிமையானதாக கருதப்படுகின்றது. இந்த தோஷம் உள்ளவர்களின் வாழ்க்கையில் படிப்பு, வேலை, திருமணம், மன வாழ்க்கை மற்றும் குழந்தை இவற்றில் ஏதேனும் ஒன்றில் தீராத பிரச்சனை ஏற்படும் என்பது தொன் நம்பிக்கை. பிதுர்கடன்களை முறையாக நாம் நிறைவேற்றும் பட்சத்தில் நீண்ட நாள் துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும் எனவும் சொல்லப்படுகின்றது. பூலோகம் வரும் பித்ருக்கள்.
அமாவாசை திதியின் போது மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது நமது பாரத தேசத்தின் பாரம்பரியமாகும். இந்த திதி கொடுக்க ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் மகாளய அமாவாசை ஆகியவை மிகச் சிறப்பானதாக கருதப்படுகின்றது. நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து புறப்படும் நாள் ஆடி அமாவாசை என்றும், அவர்கள் பூமிக்கு வந்து சேரும் நாள் புரட்டாசி மாத மகாளய அமாவாசை என்றும், அவர்கள் திரும்பவும் பித்ருலோகத்துக்கு செல்லும் நாள் தை அமாவாசை என்றும் வேதங்கள் கூறுகின்றன. சிறப்பான மகாளய பட்ச நாளில் பூலோகத்திற்கு வரும் நம் முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் எள்ளும் தண்ணீரும் தான் அவர்களுக்கு சிறந்த உணவாக கருதப்படுகிறது. இந்த பூஜையை சாஸ்திர சம்பிரதாயத்துடன் செய்து பிண்டம் வைத்து எள்ளும் தண்ணீரும் அளிக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. மகாளய அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்தால் இருபத்தோரு தலைமுறைகளைச் சேர்ந்த முன்னோர்கள் மோட்சம் பெறுவார்கள் என்றும் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. முன்னோர்கள் தனது சந்ததிகளுக்கு சாபம் தருவார்களா? வயதான காலத்தில் பசியால் வாடினாலும் எண்ணற்ற துன்பத்தை அனுபவித்தாலும் தான் பெற்ற பிள்ளை தன்னை கவனிக்காவிட்டாலும் எந்த பெற்றோரும் தன்னுடைய பிள்ளையை சபிக்க மாட்டார்கள். அவ்வளவு பாசம் மிக்க பெற்றோர் இறந்த பிறகு தான் பெற்ற பிள்ளைக்கு சாபம் இடுவார்களா என்பது பலருடைய கேள்வியாக உள்ளது. உண்மையில் பித்ருதோஷம் தாய் தந்தை உள்ளிட்ட முன்னோர்களால் வருவது அல்ல. அவர்களை சரியாக பராமரிக்காவிட்டால் பித்ரு தேவதைகள் நமக்கு கொடுக்கக்கூடிய சாபம்தான் பித்ரு சாபம் என இதிகாசங்கள் கூறுகின்றன. பித்ரு தேவதைகள் யார்? ஒருமுறை சத்தியலோகத்தில் உள்ள பிரம்மதேவரை சில தேவர்கள் சென்று தரிசித்தனர். அப்போது பிரம்மதேவர் அவர்களிடம், நீங்கள் என்னை பூஜை செய்து நலம் பெறுங்கள் என கூற, அந்த வார்த்தையை சரியாக புரிந்து கொள்ளாத தேவர்கள் தங்களை தாங்களே பூஜித்துக் கொண்டனர். இதை கண்ட பிரம்மதேவர் சினமுற்று, ஏ மூடர்களே, நீங்கள் அறிவற்றவர்களாக போவீர்கள் என்று சபித்தார். தங்கள் தவறை உணர்ந்து வருந்திய தேவர்கள் பிரம்மதேவரிடம் மன்றாடி சாப விமோச்சனம் கேட்டனர். அதற்கு பிரம்மதேவர், நீங்கள் என் பிள்ளையை வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்றார். தேவர்கள் பிரம்ம புத்திரர்களிடம் சென்று வணங்க அவர்கள் தேவர்களை பார்த்து, புத்திரர்களே, உங்கள் சாபம் விலகிவிட்டது, ஆகையால் கவலை கொள்ளாதீர்கள் என கூறினர். இதனை கண்ட பிரம்மதேவர் தேவர்களிடம், என் மகன்கள் உங்களை புத்திரர்களே என்று அழைத்ததால் நீங்கள் சாப விமோச்சனம் பெற்றீர்கள். இன்று முதல் என் புத்திரர்கள் பித்ரு தேவர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். யார் இவர்களை பூஜிக்கின்றனரோ அவர்களுக்கு பித்ருதோஷம் விலகும் என அருளினாராம். இதனால்தான் கவ்யவாகன், அனலன், சோமன், யாமன், அரியமான், அக்னிஷ்வார்தன், பர்ஹிக்ஷதன் ஆகிய ஏழு பேரும் பித்ரு தேவர்களாக இருக்கிறார்கள். நாம் நமது முன்னோர்களுக்கு உரிய பித்ரு கடன்களை சரியாக செய்யாவிட்டால் இந்த பித்ரு தேவதைகள் சபிப்பார்கள் எனவும் சொல்லப்படுகிறது. மகாளய அமாவாசை ஏன் சிறந்தது? மறந்து போனவனுக்கு மகாளய அமாவாசை என்பது முதுமொழி. கருட புராணம், விஷ்ணு புராணம், வராக புராணம் போன்ற ஆன்மீக நூல்களில் மகாளய பட்சத்தின் சிறப்புகள் விளக்கப்பட்டுள்ளன. நம் முன்னோர்கள் பித்ருலோகம் எனப்படும் தென்புலத்திலிருந்து நாம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் அளிக்கும் தர்ப்பணம் மூலம் எள் மற்றும் நீரினை ஏற்று திருப்தி கொள்வார்கள் என்பது நம்பிக்கை. இப்படி மூதாதையர்களுக்கு முறையாக பித்ருக்கடன் செலுத்தாதவர்கள் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் வரும் மகாளய அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்தால் மிகச் சிறப்பான பலனை பெறலாம் என சொல்லப்படுகிறது. மகாளய பட்சம் என்பது ஆவணி மாத பௌர்ணமிக்கு பின் வரும் தேய்பிறை பதினைந்து நாட்களை குறிக்கின்றது. இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகம் வந்து நம்மிடையே தங்கும் புண்ணிய தினங்களாக கருதப்படுகின்றன. எனவே இந்த நாட்களில் முன்னோர் வழிபாடுதான் பிரதானம் என சொல்லப்படுகின்றது. இந்த நாட்களில் முன்னோர்களை வழிபட்ட பிறகே வழக்கமான பூஜைகளை செய்ய வேண்டும் எனவும், தர்ப்பணம் செய்பவர்கள் தினமும் தர்ப்பணம் செய்த பிறகே வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி பிற பணிகளை தொடங்க வேண்டும் எனவும் கூறப்படுகிறது. அப்படி நம் முன்னோர்கள் நம்மோடு இருக்கும் இந்த நாட்களில் நாம் அவர்களை நினைத்து வழிபடுவதைக் கண்டு அவர்கள் மகிழ்ந்து நமக்கு நல்லாசி வழங்குவார்கள் என்பது நம்பிக்கை. எனவே மகா புண்ணிய காலமான மகாலய பட்சம் பதினைந்து நாட்களும் நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தந்து வழிபட வேண்டும். ஆனால் பதினைந்து நாட்களும் வழிபட சாத்தியம் இல்லாதவர்கள் மகாளய அமாவாசை அன்று தவறாமல் தர்ப்பணம் தர வேண்டும். அப்படி செய்தால் ஆண்டு முழுவதும் அமாவாசை நாளில் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மீண்டும் பிறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சரியாகுமா? ஹிந்து மத சாஸ்திரத்தின்படி இறந்தவர்கள் மறுஜென்மம் எடுக்க வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கையில் மீண்டும் பிறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சரியாகுமா? நமது தாய் தந்தை உள்ளிட்ட முன்னோர்கள் மறுபிறவி எடுத்தால் கூட நாம் செய்யக்கூடிய எள் தர்ப்பண பலனை பித்ரு தேவதைகள் ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் அதன் மூலம் நமக்கு புண்ணியத்தை அளிப்பார்கள் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நமது முன்னோர்களுக்காக யமதர்மனிடம் கர்ணன் வாங்கிய வரம் தெரியுமா?
மகாபாரத போரில் கர்ணனின் உயிர் பிரிந்த பிறகு தான் செய்த தான தர்மங்களால் சொர்க்கத்தை அடைந்தார். சில காலம் கழிந்த பிறகு கர்ணனுக்கு பசி ஏற்பட்டதாம். எனவே தன்னுடன் உள்ளவர்களிடம் உணவு பரிமாறும் இடம் எங்கே உள்ளது என்று கேட்டாராம். சொர்க்கவாசிகள் திகைப்படைந்து கர்ணனிடம், சொர்க்கத்தில் இருப்பவர்களுக்கு பசிக்காது, அதனால் உணவு உண்ணும் தேவையே இருக்காது என்றார்களாம். இதனை கண்ட தேவகுரு பிரகஸ்பதி கர்ணனிடம் வந்து ஆட்காட்டி விரலை சுவைக்கச் சொன்னாராம். ஆட்காட்டி விரலை சுவைத்தவுடன் பசி தீர்ந்துவிட கர்ணன் மிகவும் வியப்படைந்து இதற்கான காரணம் என்ன என கேட்டாராம். அதற்கு குரு பிரகஸ்பதி, கர்ணா, நீ யார் எதை கேட்டாலும் உடனே கொடுத்து வள்ளல் என பெயர் பெற்றாய். ஆனால் நீ அன்னதானம் மட்டும் செய்யவில்லை. அதனால்தான் சொர்க்கத்தில் நீ பசியை உணர்ந்தாய். பொதுவாக அன்னதானம் செய்யும் வழக்கம் இல்லாத உன்னிடம் ஒரு முறை ஒரு ஏழை அந்தணர் வந்து உணவு கேட்க உன் ஆட்காட்டி விரலால் அன்னதானம் நடக்கும் இடத்தை அந்த ஏழை அந்தணருக்கு காட்டினாய். அவரும் அங்கே சென்று சாப்பிட்டு தன் பசியை ஆற்றிக் கொண்டார். அந்த புண்ணியம் உன் ஆட்காட்டி விரலில் இருந்ததால் நீ ஆட்காட்டி விரலை சுவைத்தவுடன் பசி தீர்ந்து விட்டது என்றாராம். உடனே மனம் கலங்கிய கர்ணன் யமதர்ம ராஜாவிடம் சென்று, ஒரு பட்சம் எனப்படும் பதினைந்து நாட்கள் நான் மனித உடலுடன் பூலோகம் செல்ல அனுமதி வேண்டும், நான் அங்கு சென்று அன்னதானம் செய்துவிட்டு வருகிறேன் என்றாராம். அதற்கு யமதர்மராஜனும் அனுமதிக்க கர்ணனும் பூலோகம் வந்து அன்னதானம் செய்து பதினைந்து நாட்கள் முடிந்தவுடன் சந்தோஷத்துடன் மேல் உலகம் சென்றாராம். இந்த செயலை மெச்சிய யமதர்மர் கர்ணனிடம், உனக்கு என்ன வரம் வேண்டும் என கேள் என்று கூறினாராம். அதற்கு கர்ணன், யமதர்மராஜரே, மனிதர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு திதி உணவளிக்க மறந்து விடுகிறார்கள். அதனால் இந்த மகாலய பட்சத்தில் முன்னோர்களுக்காக செய்யும் திதி மற்றும் அன்னதான பலனால் அவர்கள் சந்ததி எந்த குறையும் இன்றி வாழ வேண்டும். மேலும் கர்ம வினைகளால் பூமிக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில் தவிக்கும் முன்னோர்களையும் இந்த பலன் சென்றடைந்து அவர்கள் நல்லுலகம் செல்ல வழிவகை செய்ய வேண்டும் என கேட்டாராம். கர்ணன் கேட்ட வரத்தை யமதர்மராஜர் வழங்கியதாக புராணங்கள் கூறுகின்றன. நாம் வாழும் இந்த உலகுக்கு சூரியன் சொந்தம் என்பதால் அவரது புத்திரரான கர்ணனும் நமக்கு சொந்தமாகிறார். அவர் பூமியில் வந்து தர்மம் செய்யும் மகாலய பட்ச காலத்தில் நாம் எல்லோருமே முன்னோர்களை வரவேற்று பதினான்கு நாட்களும் தர்ப்பணம் முதலானவை செய்ய வேண்டும் என்கின்றனர் ஆன்மீக பெரியோர்கள். மகாலய பட்ச காலத்தில் நம் முன்னோர்களுக்காக விரதம் அனுஷ்டித்து பித்ரு கடனை நிறைவேற்றினால் பித்ரு தேவர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும் என்பதும் ஐதீகம். மகாலயபட்ச காலம் முழுவதும் தர்ப்பணம் செய்தே ஆக வேண்டுமா?
மகாலயபட்சத்தில் அனைத்து நாட்களிலும் தர்ப்பணம் செய்வது விசேஷம். இயலாதவர்கள் மகாளய அமாவாசை என்றாவது பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் முன்னோர் கடனை அளிப்பது மிகுந்த பலனை தரும். பொதுவாக இந்த பதினைந்து நாட்களும் வீட்டில் வேறு சிறப்பு பூஜைகள் எதுவும் செய்யாமல் நம் முன்னோர்கள் குறித்து பேசுவதும் அவர்களின் பெயரில் ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்கள் செய்வதும் அளவற்ற பலன்களை அள்ளித்தரும். மகாளய காலத்தில் அன்னதானமும் பசுவுக்கு அகத்திக்கீரை, புல், பழம் ஆகியவற்றையும் அளிக்கலாம். இதனால் பித்ருதோஷம் நீங்கும் என வேதங்கள் கூறுகின்றன. மகாளய தானம் மிக முக்கியம். ஏன் தெரியுமா? மகாளய தானம் மகத்தான தானம் என்பார்கள். இந்நாளில் வஸ்திர தானம், அன்னதானம், குடை, காலணி, போர்வை ஆகியவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்தால் நம் இல்லத்தில் இல்லாமை நீங்கி செல்வ வளம் சேரும். மேலும் கோதானம் செய்வது, பசுக்களுக்கு உணவு வழங்க உதவுவது ஆகியன நம் தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வாக மாறும். நம் முன்னோர்கள் நாம் செய்யும் தானங்களை பார்த்து நம் சந்ததியினர் நல்ல வழியில் சிறப்பாக வாழ்கிறார்கள் என்பதைக் கண்டு இன்பமுற்று நம்மை ஆசீர்வதிப்பார்கள் என்பதும் நம்பிக்கை. அமாவாசை தத்துவம். அமாவாசை நாளானது அற்புதமான வாழ்வியல் உண்மையை நமக்கு உணர்த்துகின்றது. நிலவானது வளர்ப்பிறையாக வளர்ச்சியடைந்து பௌர்ணமியாய் ஒளிர்கின்றது. பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து அமாவாசை ஆகின்றது. நமது உலகியல் வாழ்வும் இதையே தான் காட்டுகின்றது. பிறந்து மரித்து மீண்டும் பிறக்கும் செயல் நித்தியமாக இந்த உலகில் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதனைத்தான் பஜகோவிந்தம் புனரபி ஜனனம் புனரபி மரணம் என கூறி மீண்டும் பிறப்பு மீண்டும் இறப்பு என்ற அர்த்தத்தை குறிக்கின்றது. முடிவில்லாத இந்த பிறவிச் சுழலிலிருந்து விடுபட இறைவனின் கருணையும் நமது பித்ருக்களின் தயவும் வேண்டும் என சொல்லப்படுகின்றது. மகாளய அமாவாசை மட்டுமல்லாமல் மற்ற அமாவாசை தினங்களிலும் நமது பித்ரு கடன்களை நாம் தவறாமல் செலுத்தி வந்தால் முன்னோர்களின் அருளால் முன்னேற்றம் அடையலாம். முக்காலமும் இறையருளால் எல்லோரும் வாழலாம்.